மலச்சிக்கல் இல்லாம இருக்குதா? மோஷன்லாம் ஃப்ரீயா போகுதா?
இல்ல.
போகல. பாருங்க, மலச்சிக்கல் மக்களே, மலச்சிக்கல் வந்ததுன்னா பல சிக்கல் உண்டாக்கும். மாணாக்கர்களே, மலச்சிக்கல் வந்ததுன்னா பல சிக்கல் உண்டாக்கும். அதுக்கு தான் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடலில் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூமென்ற உமிழ் நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனையே அகத்திய பெருமான் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்.